நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல், அலகு ஒன்பது, அண்டம். ஒன்பது புள்ளி ஐந்து கெப்ளரின் விதிகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்பது புள்ளி ஐந்து கெப்ளரின் விதிகள். ஆயிரத்தி அறுநூறுகளின் தொடக்கத்தில் ஜோஹன்னஸ் கெப்ளர் கோள்களின் இயக்கத்திற்கான மூன்று விதிகளை வெளியிட்டார். அவர் தமது வழிகாட்டியான டைகோ பிராக்கே என்பவரால் கவனமாக சேகரிக்கப்பட்ட தகவல்களின் மூலம் சூரிய மைய அமைப்பின் அடிப்படையில் மூன்று விதிகளை கூறினார். கோள்களின் இயக்கத்திற்கான கெப்ளரின் கருத்துகள் இப்போது ஒப்புக்கொள்ளப்படவில்லை. எனினும் அவரது விதிகள் கோள்கள் மற்றும் துணைக்கோள்களின் இயக்கத்தை பற்றிய மிக சரியான கணிப்பாகும். முதல் விதி நீள்வட்டங்களின் விதி. சூரியனின் மையம் ஒரு குவியத்தில் உள்ளவாறு நீள்வட்ட பாதையில் கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. இரண்டாவது விதி சமபரப்புகளின் விதி. கோளின் மையத்தையும் சூரியனின் மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு சம காலங்களில் சம பரப்புகளை கடக்கிறது. மூன்றாவது விதி ஒத்திசைவுகளின் விதி. எந்த இரு கோள்களுக்கும் சுற்று காலங்களின் இரு மடிகளின் விகிதம் சூரியனிலிருந்து அவற்றின் பாதியளவு பேரச்சிகளின் மும்மடிகளின் விகிதத்திற்கு சமம். இவைகளே கெப்ளரின் மூன்று விதிகளாகும்.
Minus fifteen seconds. Guidance is internal. twelve, eleven, ten, nine. Ignition sequence start. six, five, four, three, two, one, zero. All engine running. We have a liftoff. Liftoff on Apollo eleven.
Shadow. Four forward, drift into the right a little. thirty seconds. Forward, just contact light. Okay, engine stop.
Tranquility Base here. The Eagle has landed.
Roger, Tranquility. We copy you on the ground. You got a bunch of guys about to turn blue.
What?
We're
Okay, we're gonna be busy for a minute.
Armstrong is on the moon. Neil Armstrong, thirty-eight-year-old American, standing on the surface of the moon on this July twentieth, nineteen sixty-nine.
I'm gonna step off the limb now. That's one small step for man, one giant leap for mankind.
Oh, that looks beautiful from here, Neil.
It has a stark beauty all its own. It's uh, like much of the high desert of uh, the United States. It's uh, different, but it's very pretty out here. Beautiful view. Isn't that something? Magnificent sight out here.
Magnificent desolation.
Tranquility Base, uh, Houston. Guidance recommendation uh, is pings, and you're cleared for takeoff.
Roger, understand. We're number one on the runway. Seven, six, five, engine arm ascent. Shadow, beautiful. Very smooth. Very quiet ride.
Apollo eleven, Apollo eleven, this is Hornet, Hornet, over.
Apollo Hornet, this is Apollo eleven, reading you loud and clear. Our position one three three zero.
அடுத்த வீடியோவில் ஒன்பது புள்ளி ஆறு பன்னாட்டு விண்வெளி மையத்தை பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.